அல்லாஹு தஆலா கடலிலும் தரைப்பகுதியிலும் பல வகையான பெறுமதியான கனிமங்களையும் வளங்களையும் தந்திருக்கின்றான். அதிலே நாம் பார்க்கின்றோம், மத்திய ஆசிய பகுதியிலே, அதாவது குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளிலே வெண்ணெய் வளத்தை தந்திருக்கின்றான். அதே போன்று ஆப்பிரிக்க பிரதேசத்திலே தங்கத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கின்றான். இந்த தங்கம் சில இடங்களில் பாறை வடிவில் கிடைக்கின்றது. ஆனால் பல ஆப்பிரிக்க நாடுகளில் அவை நிலத்துக்கடியிலான மண்ணுடன் கலந்து காணப்படுகின்றன. அவ்வாறு மண்ணுடன் கலந்து காணப்படுகின்ற இந்த தங்கம் எவ்வாறு வேறு பிரிக்கப்படுகின்றது என்பதையே இதில் காண்கின்றோம்.